வளைகுடா செய்திகள். முதலில் சவுதி அரேபியா குறித்த செய்தி. சவுதி கிழக்கு மாகாணத்தில் போதைப் பொருள் வழக்குகளில் கைது செய்யப்படும் வெளிநாட்டினரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது கவலைக்குரியது என்று சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். சில நாட்களுக்கு முன்பு 2 இளம் இந்தியர்கள் போதைப் பொருட்களுடன் பிடிபட்டனர். இவர்கள் தமாமில் இருந்து அல்கோபருக்கு பயணித்த போது கைது செய்யப்பட்டுள்ளனர். திராட்சை உற்பத்தியில் சவுதி அரேபியா 66% தன்னிறைவை அடைந்துள்ளது. சவுதி முழுவதும் 7.1 மில்லியன் திராட்சை நாற்றுகள் பயிரிடப்பட்டுள்ளன. இந்த மகசூல் 6.2 மில்லியன் நாற்றுகளிலிருந்து பெறப்படுகிறது. Halwani, Taif, Lebanon, early sweet, plum seedless மற்றும் கிரிம்சன் சீட்லெஸ் போன்ற வகைகள் தற்போது சவுதி அரேபியாவில் பயிரிடப்பட்டு வருகின்றன. திராட்சை முக்கியமாக இயற்கை பழச்சாறுகள், ஜாம்கள் போன்ற உணவுப் பொருட்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. விவசாய உற்பத்தியை மேம்படுத்துதல், உள்ளூர் வகைகளின் தரத்தை மேம்படுத்துதல் மற்றும் போட்டித்தன்மையை மேம்படுத்துதல் ஆகியவற்றின் ஒரு பகுதியாக சவுதியில் பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. ஐக்கிய அரபு அமீரகம் பற்றிய ஒரு செய்தி. ஐக்கிய அரபு அமீரகத்தில் 12 தொழிலாளர்களை சட்ட விரோதமாக வேலைக்கு அமர்த்தியதற்காக 2 நபர்களுக்கு 6 லட்சம் திர்ஹம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. முதலாளிகளுடன் சேர்த்து 12 தொழிலாளர்களுக்கும் தலா 1000 திர்ஹம்ஸ் அபராதம் விதிக்கப்பட்டு அவர்கள் நாடு கடத்தவும் அமீரக நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.